இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கழுத்து அறுக்கப்பட்ட நிலைமையில் உயிரிழந்த பத்தொன்பது வயது பெண்ணை யார் கொலை செய்தார் என்பதை கண்டுபிடிக்க தெலுங்கானா போலீசுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் ஆனது. இந்த வழக்கில் குற்றவாளியை கண்டுபிடிக்க எழுபத்தி நாலு போலீசார் விசாரணை நடத்தினர். கடைசியில் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க ஒரு சிறிய தொழில்நுட்பம்தான் உதவியிருக்கிறது. அது என்ன என்று இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். தெலுங்கானா மாநிலம் கரீம்நகர் மாவட்டத்தில் நடுத்தர குடும்பங்கள் வாழக்கூடிய பகுதி வித்யாநகர். இங்குதான் குமரையா மற்றும் உதம்மா தம்பதிகள் வாழ்ந்து வருகிறார்கள். இவருக்கு பத்தொன்பது வயதில் ராதிகா என்கின்ற மகளும் இருக்கிறார். உதம்மா தினக்கூலியாக வேலை செய்து வருகிறார். குமரையா சுமைதூக்கும் தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி காலையில் உடல்நிலை சரியில்லாத ராதிகா வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். போலியோ பாதிப்பை சரி செய்வதற்காக அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அவருடைய தாய் உதம்மா வேலைக்கு சென்றிருந்தார். அப்போது வீட்டில் இருந்த குமரையா அருகிலிருந்த கடைக்கு சென்று திரும்பி வந்து சாப்பிட்டுவிட்டு மறுபடியும் வேலைக்கு சென்று விட்டார். அன்று மாலை நான்கு மணி அளவில் வீடு மிகவும் அமைதியாக இருந்ததால் அருகில் வசிப்பவர்கள் வந்து கதவை தட்டியுள்ளனர். யாருமே கதவை திறக்காததால் ஜன்னல் வழியாக பார்த்தபோது ராதிகா கத்தியால் கழுத்து அறுக்கப்பட்ட நிலைமையில் உயிரிழந்து கிடந்தது தெரிய வந்தது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பானது. கொமரையாவை யாராலும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவர் வேலையில் இருந்ததால் அவருடைய தொலைபேசி எண் அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. பிறகு ஹைதராபாத்தில் படித்துக் கொண்டிருந்த ராதிகாவின் சகோதரருக்கு அருகில் வசித்தவர்கள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு தகவலை சொன்னார்கள். கொமரையாவின் நண்பர்களை அவருடைய மகன் தொடர்பு கொண்டு நடந்தவற்றை கூறி தன்னுடைய தந்தையை வீட்டுக்கு விரைவாக செல்லுமாறு சொல்லியிருக்கிறார். பிறகு வீட்டுக்கு வந்த கொமரையா தன்னுடைய மகளின் நிலைமையை பார்த்து கதறி கதறி அழுதுள்ளார். அந்த நேரத்தில் போலீசாரிடம் பேசும் நிலையில் ராதிகாவின் பெற்றோர்கள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. போலீசார் நடந்த சம்பவம் குறித்து அனைத்து கோணத்திலும் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையின் போது தங்களுடைய வீட்டில் இருந்த நகை மற்றும் பணம் காணவில்லை என்று புகார் கொடுத்தனர். தடவியல் குழுவும் ஆதாரங்களை சேகரித்தது. ராதிகாவின் தொண்டை கத்தியால் அறுக்கப்பட்டிருந்தது. எனவே நகை மற்றும் பணம் காணாமல் போனதையும் ராதிகாவின் மரணத்தையும் தொடர்புபடுத்தி விசாரிப்பதில் குழப்பம் நிலவியது. ஏனென்றால் ராதிகா அணிந்திருந்த சில தங்க நகைகளை திருடர்கள் எடுக்காமலேயே சென்றது ஏன் என்ற சந்தேகம் நிலவியது. மேலும் கொலை நடந்ததற்கு ஒரே ஆதாரமாக இருப்பது கத்தி மட்டும்தான். அந்த கத்தியும் இரத்தக்கரையின்றி கழுவப்பட்டு வீட்டின் சமையலறையில் இருந்த தொட்டியில் கிடந்தது. ஒரு கட்டத்தில் இந்த வழக்கை விசாரித்து குற்றவாளியை கண்டுபிடிப்பது காவல்துறைக்கு கடும் சவாலாக அமைந்தது. ஊடகங்களிலும் இந்த வழக்கு குறித்து பல விவாதங்கள் நடந்தன. எழுபத்தி நான்கு காவல்துறை அதிகாரிகளை கொண்ட குழு இந்த விசாரணையில் ஈடுபட்டிருந்தது. பிறகு இந்த கொலையை செய்தது குடும்ப உறுப்பினர் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும் என்று போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. வீட்டில் இருந்த எந்த பொருளிலும் கைரேகை தடயம் இல்லை. திருட வந்த நபர் எந்த ஒரு பொருளையும் தொடாமல் எப்படி திருட முடியும் என்கின்ற கேள்வி எழுந்தது. கொலை செய்த நபர் ஏன் கத்தியை வீட்டுக்குள்ளேயே விட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்கின்ற கேள்வியும் எழுந்தது. ராதிகாவிற்கு ஏதேனும் காதல் தோல்வி உள்ளதா, நண்பர்கள் யாராவது தொந்தரவு செய்து வந்தார்களா என்கின்ற கோணத்திலும் விசாரணை நடத்தப்பட்டது.
ராதிகாவுடன் கல்லூரியில் படித்த ஓர் இளைஞர் அவரை காதலிப்பதாக கூறியுள்ளார். ஆனால் ராதிகா அதை ஏற்கவில்லை. அந்த இளைஞரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அந்த விசாரணையின் போது அந்த இளைஞருக்கும் நடந்த கொலைக்கும் தொடர்பு இல்லை என்பதை போலீசார் உறுதி செய்தனர். ராதிகாவின் குடும்பத்துக்கு தெரிந்தவர்கள் அனைவரிடமும் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். மூணாயிரத்தி இருநூறு தொலைபேசி அழைப்புகளை ஆராய்ந்து விசாரணை நடத்தப்பட்டது. அருகில் இருந்த வீடுகளில் இருக்கக்கூடிய நூற்றி பத்து சிசிடிவி கேமராக்களை ஆராய்ந்தனர். இருப்பினும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியாக தடவியல் குழுவின் உதவியுடன் இரத்த அணுக்களை கண்டறியும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ராதிகாவை கொலை செய்தது அவருடைய தந்தைதான் என்பதை காவல்துறையினர் கண்டறிந்தனர். ரத்தம் இருந்த இடத்தை சுத்தம் செய்து விட்டாலும், இரத்த கரைபட்ட ஆடையை துவைத்து விட்டாலும், ரத்தம் இருந்த இடத்தை காட்டிக் கொடுக்கும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொலை செய்தது ராதிகாவின் தந்தைதான் என்பதை போலீசார் கண்டறிந்தனர். ராதிகாவின் தந்தை குமரையாவின் ஆடையில் இரத்த கரை பட்டுள்ளது. அந்த கரையை துவைத்து சுத்தப்படுத்தி அந்த ஆடையை கொலை நடந்த அன்றே குமரையா அவருடைய வீட்டின் மொட்டை மாடியில் காய வைத்துள்ளார். இருபத்தி ஓரு நாட்களுக்கு பிறகும் துவைக்கப்பட்ட அந்த ஆடையில் இருந்த இரத்தத்தை ஒரு தொழில்நுட்பம் கண்டுபிடித்து கொடுத்ததால் தான் கொலை செய்தது குமரையாதான் என்பதை போலீசார் கண்டுபிடிக்க முடிந்தது. ராதிகாவின் தந்தை அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் தன்னுடைய மகளுக்கு தொடர்ந்து உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டதால் தான் மிகவும் சோர்வடைந்ததாலும் சிரமப்பட்டதாலும் கொலை செய்துவிட்டதாக கூறியுள்ளார். இதுவரை ராதிகாவுக்கு மட்டுமே ஆறு லட்சம் ரூபாய் செலவு செய்துள்ளதால் பண நெருக்கடிக்கு ஆளானதாலும் ராதிகாவுக்கு திருமணம் செய்து வைக்க போதிய வசதி இல்லாததாலும் அவரை கொலை செய்து விட்டதாக அவருடைய தந்தை வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி கொமரையா இந்த கொலையை செய்ய திட்டமிட்ட பிறகு தங்களுடைய வீட்டில் குடியிருந்தவர்களை குடும்பத்துடன் வேண்டுமென்றே சண்டை போட்டு கொலை நடப்பதற்கு நான்கு நாட்களுக்கு முன்பு, அதாவது பிப்ரவரி ஆறாம் தேதி வலுக்கட்டாயமாக அவர்களை வீட்டை காலி செய்ய வைத்திருக்கிறார். இதற்கான ஆதாரங்களை வைத்து கொலை செய்தது ராதிகாவின் தந்தை என்பதை உறுதிப்படுத்தினாலும் குறிப்பாக இந்த வழக்கில் தொழில்நுட்பம்தான் குற்றவாளியை கண்டுபிடிக்க உதவியாக இருந்தது என்று போலீசார் கூறுகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.